ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். இன்று அமாவாசை, ஆவணி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அமாவாசை. நம்ம அமாவாசைனாவே நிலவாசப்படியெல்லாம் சுத்தம் பண்ணிக்கணும். நிலப்படியில் பார்த்திங்கனாக்கா மஞ்சள் குங்குமம் வச்சு இது பண்ணணும். எலுமிச்சம்பழம் ரெண்டாக கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் தடவி நீங்கள் நிலவாசப்படியில் வச்சிங்க அப்படின்னா கெட்ட சக்தியெல்லாம் வெளியேறி நல்ல வைப்ரேஷன் வீட்டுக்கு வருங்க. இந்த அமாவாசையில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். வைங்க வீட்டுக்கு முன்னாடி நிலப்படிக்கு மேலே உப்பு மஞ்சள் கொஞ்சம் கலந்து கட்டி வைங்க. நிலவாசப்படியை பார்த்திங்கன்னா கோமியம் மஞ்சள் எல்லாம் போட்டு நிலப்படியை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதில் வந்து மஞ்சளோட கஸ்தூரி மஞ்சள், பச்சை கற்பூரம், ஜவ்வாது எல்லாமே கலந்து நிலப்படியில் நீங்கள் தடவி விடுங்க. எப்போவுமே வெள்ளிக்கிழமையில முத நாளே துடைச்சிட்டு வெள்ளிக்கிழமைக்கு காலையில் அப்படி பண்ணுறது ரொம்ப விசேஷம். நமக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும், நல்லாயிருக்கும், சுபிட்சமாக இருக்கும். அடுத்து வீட்டில் வந்து நல்லா தூபம் போட்டுக்கணும். நம்ம வந்து அமாவாசையினால் வாசலில் கோலம் போடலை, தூபம் போடணும் இன்றைக்கிங்க.
மருதாணியில் போடுறதுக்கு வெட்டி வேர், பச்சை கற்பூரம், மருதாணி விதை, ஏலக்காய், கிராம்பு, நெய். இது இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால போடுறது ரொம்ப விசேஷம். வெட்டி வேர் இதெல்லாமே அப்படியே அதை கங்கில் போட்டுருங்க. போட்டுட்டு நெய்யை விட்டுருங்க. சகல செல்வங்களும் நம்ம வீட்டுக்கு வந்து சேரும் இந்த அமாவாசையில்.
வீடு முழுவதும் இப்படி போடணும். ஓம் மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணு பத்தி நியாய தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரயோஜத்தான்னு சொல்லி வீட்டில் எல்லா இடம் பாத்ரூம் முதற்கொண்டு எல்லா சமையல் அறையிலேருந்து எல்லா இடமும் பசங்க படிக்கிற இடம் முதற்கொண்டு எல்லா இடத்துலையும் நீங்கள் காமிச்சிங்கன்னா லட்சுமி கடாட்சமாக இருக்கும். இன்றைக்கி அமாவாசையில் தூபம் போடுறது ரொம்ப விசேஷங்க. Thank you.